சென்னை திருவான்மியூர் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் ஜீவசமாதியில் மயூர வாகன சேவை நடைபெற்ற காணொலி வழங்கிய நண்பர் அகத்திய பிரணவநாதன் அவர்களுக்கு நன்றி. இது வந்து சென்னை கலாச்சேத்ரா திருவான்மியூர் அருகில் உள்ளது. சாமிகளுக்கு வந்து கால் எலும்பு முறிவு ஏற்பட்டு அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் கைவிட்ட நிலையில் அவருடைய சீடர் சண்மு சின்னசாமி என்பவர் குடும்பத்துடன் சாமிகள் இயற்றிய சண்முக கவசத்தை இரவும் பகலும் தொடர்ந்து பாராயணம் செய்ததனால் முருகன் இரண்டு வேல்கள் வைத்து சாமிகளுடைய கால்களை இணைக்கின்ற காட்சி தரிசனம் பெற்று அதன் பிறகு சாமிகள் எழுந்து நடமாடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி தான் மயூர வாகன சேவை என்று கொண்டாடப்படுகிறது. சாமிகள் உத்தரவுப்படி திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. வருடந்தோறும் அமாவாசைக்கு மறுநாள் இது கொண்டாடப்படும். மார்கழி மாதம் அமாவாசைக்கு மறுநாள் இது கொண்டாடப்படுகிறது. நன்றி, நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
குருத்யோ நம. ஓம் குமரகுருதாச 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 குருத்யோ நம. ஓம் குமரகுரு.
அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள்.
Do Annadanam, poor feeding daily in Abhijit night between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me.
இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.